உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்லி போராட்டம் வெடித்திருக்கிறது. யார் இந்த போராட்டத்திற்கு காரணம்? அதுவும் பாஜகக்குள்ள இருக்கக்கூடிய முக்கிய தலைவரே அமித்ஷாவை விமர்சனம் செய்திருக்கிறார். பாஜக களங்கம் வெடித்திருக்கிறது. எதனால் வெடித்தது, என்ன காரணம், இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உண்மையை உரக்க சொல்வோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. பாஜகவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த பதவிக்கே தகுதி கிடையாது, இந்த பதவியை விட்டு நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஓர் நபர் சொல்லியிருக்கிறார். யார் சொன்னா? Congress ஆ இல்லை பொதுமக்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் கிடையாது. பாஜகக்குள் இருக்கின்ற முக்கிய தலைவரே இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறார். அமித்ஷா அவர்களை பார்த்து நேரடியாக கேள்வியையும் கேட்டிருக்கிறார். யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாஜகவுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள்தான் இந்த கேள்வியை, இந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறார். நீங்க ஏன் உள்துறை அமைச்சராக இத்தனை நாள் இருந்து எந்த விஷயத்தையுமே செய்யலையே, அப்போ அந்த பதவிக்கு என்ன மகிமை, அந்த பதவிக்கான தகுதியே உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி பாஜகக்குள்ளவே களங்கம் வெடித்திருக்கிறது. ஏன்னா அந்த அளவிற்கு அமித்ஷாவை அடுக்கடுக்கான விமர்சனங்கள் வைத்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் எந்த காரணத்திற்காக அமித்ஷா அவர்கள் மீது விமர்சனம் வைத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ லடாக்ல பற்றி எரிந்ததே பாஜகவுடைய ஆஃபீஸ், லே அப்படிங்கிற பகுதியில் பாஜக ஆஃபீஸை பற்றி எரியறதுக்காக காரணமாக இருந்ததே முக்கியமாக அமித்ஷா அவர்களும் மோடி அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாரு. ஏன்னா தேர்தல் வருகின்ற பொழுது ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க, நாங்கள் உங்களுக்கு மாநில அந்தஸ்தையும் கொடுத்துருவோம், அட்டவணை ஆறு அந்தஸ்தையும் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு. மாநில அந்தஸ்தையும் கொடுக்கல, அட்டவணை ஆறு அந்தஸ்தையும் கொடுக்கல. வாக்குறுதிகளை கொடுத்த நீங்கள் ஆனால் அதை நிறைவேற்றினீர்களா? நிறைவேற்றாத பட்சத்தில் தான் அங்கே போராட்டம் வெடித்திருக்கிறது. அதனால் இந்த பதவிக்கே நீங்கள் தகுதி இல்லை அப்படின்னு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் விமர்சனம் பண்ணினது நீங்கள் பாஜகவுக்குள்ளேயே களங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து பாஜகவில் இருக்கிறவங்களே பாஜகவை திட்டிக் கொள்வதும் அந்த கூட்டணியிலிருந்து விலகி கொள்வதும் தொடர்ந்து இந்த சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி கொண்டிருக்கிறது. ஆனால் தொடர்ந்து நாம் பார்த்தோம்னா பாஜகவுடைய அந்த கூட்டணி, பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொருத்தரும் ராஜினாமா செய்வதும் பாஜகவை திட்டிக் கொள்வதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பாஜகவுக்குள்ளேயே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம சொன்ன வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவதும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த போராட்டம் வெடிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவராக ஆர்எஸ்எஸ்காரர்கள் முத்திரை குத்துறாங்க சோனம் வாங் அப்படிங்கிற நபர் தான். அவர் ஒரு சமூக ஆர்வலர், சமூக செயல்பாட்டாளர், மக்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடியவர். அவங்களெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரங்க மாவோயிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தீவிரவாதின்னு சொல்லுவாங்க, உள்ளே பிடிச்சி போடுவாங்க. இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவருக்காக நம்ம போராட வேணும். அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு எதுக்காக கைது பண்ணோம் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, இவர் கிட்டத்தட்ட வெளிநாடுகளிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து கோடி நிதி பெற்றிருக்கிறாரு. ஒரு முறை பாகிஸ்தானுக்கு சென்றிருக்கிறார். அப்போ இவருக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன உறவுன்னு நாங்கள் விசாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாட்களாக உண்ணாவிரதம் போராட்டம் இருந்து மாநில உரிமைக்காக போராடிய நபருக்கு கிடைத்த நீதி தான் இதுவா? இந்திய அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறதுன்னு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அவர் கூட இருந்த இரண்டு நபர்கள் உடல் நலிவுற்று கிடந்ததுனால தான் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் பாஜக ஆஃபீஸை எரிப்பதற்கான முக்கிய காரணமாக இருக்கு. அகிம்சை வழியில், காந்தி வழியில் போராடிய நபருக்கு இந்த கொடுமையா? அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவரை சீக்கிரமாக வெளியே விடணும். இந்த மாதிரியான சமூக செயல்பாட்டாளர்களை தொடர்ந்து பாஜக அரசாங்கம் வஞ்சித்து கொண்டிருக்கிறது. இதே மாதிரி தான் ஒயர் பத்திரிகையையும் தொடர்ந்து பாஜக செய்யக்கூடிய விடயங்களை அம்பலப்படுத்தினால் ஒயர் பத்திரிகையாளர் மீது கேஸு. இதே மாதிரி பீகார்ல அஜித் அஞ்சம் வெளியிட்டிருந்தார் தேர்தல் ஆணையம் சார்பாக வீடியோ, அவரு மேல எஃப்ஐஆர். அப்ப சமூக மக்களுக்காக, மக்களுடைய உரிமைக்காக போராடக்கூடியவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பரிசு அரெஸ்ட் தானா அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதனால இந்த போராட்டம் மீண்டும் வெடிக்க போகிறது. ஏன்னா அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அரெஸ்ட் பண்ணினதுனாலேயே மக்கள் வந்து கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறாங்க. ஏன்னா மாநில உரிமைகளை கேட்டு போராடக்கூடிய நபர்களுக்கு இதுதான் நீதியா என்று கேட்கின்ற தருணம் இந்தியாவுடைய மக்களின் மத்தியில் எழும்பியிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் எந்த போராட்டம் நடத்தினாலும் ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க congress எதனோ செஞ்சிச்சுன்னா இவங்க போராட்டம் பண்ணி அதை தடை செய்யறதுக்கு பார்ப்பாங்க. ஆனால் மக்களோட உரிமைக்காக போராடக்கூடியவர்களை ஆர்எஸ்எஸ் கொச்சைப்படுத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. விவசாயிகளுடைய போராட்டம் நடந்துச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க? விவசாயிகளை கொச்சைப்படுத்தும் விதமாக விவசாயிகளுடைய கடன்கள்லாம் தள்ளுபடி பண்ணுறேன்ட்டு சொல்லிட்டு இன்னும் இந்தியாவுடைய முதுகெலும்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கே இவங்க எதுவும் செய்யலை. எங்கே போய் லடாக்கில் மாநில அந்தஸ்து கொடுப்பாங்களா அவங்க? இல்லை அட்டவணை ஆறு அந்தஸ்து தான் கொடுப்பாங்களா? இதெல்லாம் வாக்குறுதிகளாக கொடுக்கப்பட்டு விட்டு இன்னுமே செய்யாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி போராட்டங்கள் வெடிக்குது. அப்போ இந்தியா முழுவதும் தேர்தல் நடக்க போது இந்தியா முழுவதும் ஒவ்வொரு வாக்குறுதிகளை கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் மோடி அவர்களுடைய அரசாங்கம் செய்யலைன்னா இந்தியா முழுவதுமே போராட்டம் வெடிக்க தயாராக இருக்கிறது. மக்கள் அந்த அளவுக்கு கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் சொல்லியிருக்கிறது பிற கட்சிகளாலும் எதிர்கட்சிகளாலும் மக்களாலுமே வரவேற்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஏன்னா கடந்த தேர்தல்லையே அமித்ஷா அவர்கள்லாம் வீட்டுக்கு போயிருக்கணும், மோடி அவர்கள்லாம் வீட்டுக்கு போயிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஓட்சோர் அப்படிங்கிற விவகாரத்தினால ராகுல் காந்தி அதை அம்பலப்படுத்திட்டு இருக்கிறாரு இல்லையா? ஆனால் அமித்ஷா மீது, உள்துறை அமைச்சரா அமித்ஷா மீது ஏன் இந்த விமர்சனம் வைக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, இங்கே இருக்கக்கூடிய லடாக் பிரதிநிதிகள் எல்லாம் அமித்ஷாவுடைய அலுவலகத்துக்கு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி இப்போ நீங்கள் வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே அதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்டதுக்கு அங்கே என்ன பண்ணியிருக்கிறார் அமித்ஷா, பிரதமர் மோடி அவர்களே உங்களுக்கு ஆதரவாக வந்தாலும் நான் மாநில அந்தஸ்தையும் கொடுக்க மாட்டேன், அட்டவணை ஆறு அந்தஸ்தையும் கொடுக்க மாட்டேன்னு கடுமையாக பேசியிருக்கிறார். இந்த கடுமையான பேச்சு தான் இந்த போராட்டத்துக்கே முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது. இப்போ அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கு தகுதி வாய்ந்தவரா இல்லையா? மக்கள் எல்லாமே சொல்லுவாங்க, கருத்துக்கள் எல்லாமே இல்லைன்னு, இல்லை இல்லை இல்லை. ஏன்னா கருத்துக்கள் எல்லாமே அப்படிதான் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் பாஜகவுடைய முக்கிய தலைவர் சுப்பிரமணிய சுவாமி அவர்களுமே தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. பாஜகக்குள்ளே இருக்கிறவங்க யாரா ஒன்று சொன்னால் ஒன்று அவங்கள பதவி விட்டு நீக்கிடுவாங்க. தன்கர் அவர்களே உண்மை சொல்கிறதுக்கான தருணம் வந்தது, பதவி விட்டு நீக்கி வீட்டுக்கு அனுப்பி இப்போ வீட்டு காவலில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை நாள் அவருக்காக செய்த பணிவிடைகள் எல்லாம் மறந்து விட்டு அவருக்கு சென்ட் ஆஃப் நிகழ்ச்சியும் கிடையாது. இப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னே தெரியாது. அந்த அளவுக்கு தான் ஆர்எஸ்எஸும் பாஜகவுடையும் கட்சி அமைப்பு இருக்குதுன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இப்போ சுப்பிரமணிய சாமி அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, மோடி அவர்கள் வந்து வேட்பாளர் மனு தாக்கல் செய்வார். அது யாரே யாருடைய உதவி இல்லாமல் அவர் செய்வாரா, தனியாக செய்வாரா, அவரோட முடியாது அப்படிங்கிற இந்த உண்மையான சம்பவத்தையும் சொல்லியிருக்கிறார். இந்த உண்மையான சம்பவத்தையும் சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த வீடியோவிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னா, சமூக நீதிக்காக மக்களின் உரிமைக்காக போராடக்கூடிய சோனம் வாங் அவர்களை அரெஸ்ட் செய்துவிட்டு அவங்க அவதூறு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர் பாகிஸ்தானுக்கு போறாரு, நிதி வந்திருக்குது அப்படி அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் அகிம்சை வழியில் காந்தி வழியில் போராடக்கூடிய நபர். அவருக்காக நாம் போராட வேண்டும். அவர் சிறையிலிருந்து மீண்டும் வந்து பல மக்களுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.